கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளை தந்த தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக உங்களோடு பேசுவதிலே, உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா புஸ்தகம் 49வது அதிகாரம் அதன் 11வது வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது பரிசுத்த வேதம் இவ்வாறு சொல்லுகிறது: என் மலைகளையெல்லாம் நான் வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும் என்று. ஆம், எனக்கு அன்பானவர்களே, உடைய வாழ்க்கையிலே மலை போல் இருக்கிற பாடுகளாயிருக்கலாம், உபத்திரவங்களாயிருக்கலாம், பிரச்சனைகளாயிருக்கலாம். கலங்காதீர்கள். கர்த்தர் உங்களை நடத்த வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடந்து கானானுக்கு போகிற வழியிலே எரிகோ மதில் அவர்களுக்கு ஒரு பெரிய தடையாக காணப்பட்டது. எனக்கு அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த தடையை தாண்டி, இந்த மதிலை தாண்டி நாம் எப்படி கானானுக்குள் பிரவேசிக்கப் போகிறோமோ என்று கலங்கி கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் அவர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் இந்த மதில் உடையும் வரைக்கும் துதியுங்கள், இது இடிந்து விழும் வரைக்கும் துதியுங்கள் என்று சொன்னார். அதுபோலவே இஸ்ரவேல் ஜனங்கள் 7 நாட்களும் எரிகோ மதிலை சுற்றி வந்தார்கள். 7வது நாளிலோ 7 முறை சுற்றி வந்தபோது அந்த எரிகோ மதில் அவர்களுக்கு முன்பாக விழுந்தது. எந்த மதிலை கடக்க முடியாது என்று நினைத்தார்களோ, எந்த மதிலை தாண்ட முடியாது என்று நினைத்தார்களோ, அந்த மதில்கள் மேலே ஏறி அவர்கள் கானானுக்குள் பிரவேசித்தார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இதை கேட்கிற எனக்கு பிரியமான அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த எரிகோவைப் போல, பெரிய மலைகளைப் போல பாடுகளும் உபத்திரவங்களும் உங்களுக்கு முன் நின்று உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? கலங்காதீர்கள். எரிகோ மதிலை உடைத்தவர், செங்கடலை இரண்டாய் பிளந்தவர், யோர்தானை குவியலாய் நிற்க பண்ணின தேவன் அவர் உங்களோடும் என்னோடும் கூடவே இருக்கிறார். ஆகவே தேவன் உங்களுக்கு முன்பாக இருக்கிற மலைகளையெல்லாம் உங்களுக்கு வழிகளாக மாற்றுவார். உங்கள் பாதைகளை நிச்சயமாக உயர்த்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமேன். கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.